Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம லைனிங் ப்ளவுஸை எப்பயுமே நம்ம வந்து லைனிங்கோட மேலே வச்சு தச்சுட்டு இடுப்பு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணி தச்சுருவோம் பார்த்தீங்களா? அது போல் தச்சு எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் நெக்கு தான், ரவுண்ட் நெக் பேட்டர்ன் தான் இன்றைக்கி நம்ம அந்த டிசைனை பார்க்க போகிறோம். இந்த டிசைன் வந்து ஆல்ரெடி நான் நிறைய ப்ளவுஸ் வந்து தச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து கஸ்டமர் வந்து இந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, நம்ம அந்த டிசைனை வந்து வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இதை போட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு நல்ல டார்க்கு க்ரீன் கலர் ப்ளவுஸு, கைக்கு வந்து எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி வந்துடும். அதில் வந்து நம்ம எதுவும் டிசைன் பண்ண தேவை கிடையாது. 3/4 கை தான். நெக்குக்கு வந்து ஏதாவது டிசைன் பண்ணுங்கள். இது வந்து நான் எல்லாத்துக்கும் காமாக போட்டுக்கிற மாதிரி வந்து இந்த ப்ளவுஸில் வந்து எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ காமாக வேணும் அப்படின்னும் போது நமக்கு இதில் உள்ள கலருக்கே நம்ம இதில் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து இந்த கோல்டு கலர் இருக்கிறதுனால எது எதுக்கெல்லாம் அவங்க மேட்ச் பண்ணி போட்டுக்க முடியுமோ அப்படி போட்டுக்கலாம் அப்படின்றதுனால நான் கோல்டு கலர் அதில் இருந்தது. அதனால் அந்த கலருக்கே நான் வந்து இந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து இஞ்சி டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். மார்க் பண்ணிக்கிட்டு சுற்றியுமே மார்க் பண்ணிக்கிட்டு அதில் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு மீதி துணியை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா இது போல் சாப்பீஸில் மார்க் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வெட்டலாம். நான் வந்து நிறைய வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அப்படியே நான் வந்து நமக்கு தெரியும் அளவு இவ்வளோ தான் வரும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நானே தான் இது பண்ணிப்பேன். ஆனால் இது உங்களுக்கு நான் வீடியோக்கோசம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா சாப்பீஸில் மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து 2 இன்ச்சு அளவு உள்ள ஒரு துணியை கட் பண்ணி இந்த க்ரீன் கலர், அதாவது ப்ளவுஸ் துணியில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சம்சா மாடலில் தைச்சிட்டு அதை வந்து ரெண்டாக மடித்து ஒரு பூ மாதிரி தைப்போம் பார்த்திங்களா, அது போல் வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். நெக்கு ஓரத்துலேயே வந்து வச்சு தைச்சிக்கலாம் பாருங்கள். அப்படியே கேப் விடாமல் ஒன்று விடாத அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இது எவ்வளோ பீசஸ் தேவைப்படும் நெக்குக்கு அப்படின்னா ஒரு 30 பீஸ் இல்லை 25 பீஸ் அப்படி இருந்தால் போதும் நெக்குக்கு மட்டும் வச்சு தைக்கிறதுக்கு. நீங்கள் இதை விட கம்மியாக வந்து நீங்கள் அது போல் பீசஸ் கம்மி பண்ணி நீங்கள் வெட்டி தைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அப்புறம் மறுபடியும் நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இது போல் நெருங்க வைக்கிற மாதிரின்னா கன்ஃபார்மாக ஒரு 30 பீஸ் கன்ஃபார்மாக தேவைப்படும். அழகாக நீங்கள் இது போல் தைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த டிசைனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக முடியும். இப்போ நான் தைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கிராஸ் பீஸ் எடுத்து அதில் நான் அந்த கிளாத் மேலே வச்சு நம்ம அந்த டிசைன் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, பிசுறு தெரியுது இல்லையா, அந்த பிசுறு தெரியறதுக்கு மேலே வந்து நம்ம கிராஸ் பீஸ் எடுத்து கட் பண்ணி அடித்து திருப்பி தைக்கலாம். இல்லைனா மடித்து தைக்கும்போது பிசுறை உள்ளே மடித்து வச்சு தைக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது வந்து நம்ம வந்து நடுவில் சென்டரில் போடுற தையலை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இல்லை இதை வச்சு தைச்சிட்டு கூட நம்ம லேஸ் கூட வச்சு கூட நம்ம இது மேலே கூட வச்சு தைச்சிக்கலாம். நமக்கு வந்து அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். நான் ரெண்டு விதமாகவும் தைப்பேன், அதனால தான் ரெண்டுத்தையுமே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அடித்து திருப்பி பைப்பிங் மாரி திருப்பி எடுத்துகிட்டு நான் பைப்பிங் வச்சு தைச்சாலும் தைப்பேன். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா அப்படியே வந்து ரெண்டு பிசுறையுமே உள்ளே வச்சு நீட்டு தையலாக வச்சு தைச்சிட்டு தையல் போட்டுட்டு அது போலையும் தைப்பேன். அது போல் நீங்கள் உங்களுக்கு எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அது போல் நீங்களுமே தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து அடித்து திருப்பின பீஸை வந்து நான் இப்போ நம்ம வச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிசுறு தெரியல. அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அது மேலே வச்சு நம்ம அந்த நெக்கு ஓரத்துலேயே வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் ஓகே, இல்லை அப்படியே விட்டுட்டாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு தையல் தான் போட்டிருக்கோம் இல்லையா, இன்னொரு தையலுமே அது போல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிசைன் எவ்வளோ எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ வாங்குவேன் அப்படின்னா இதுக்கு வந்து 500 வாங்குவேன். ஏன் அப்படின்னாக்கா இன்னும் வந்து இன்னொரு லைனுமே இருக்குது, ஒரே லைன் கிடையாது, இன்னொரு லைனுமே டிசைன் இருக்குது. பார்க்க பார்க்க உங்களுக்கே புரியும் பாருங்கள். இப்போ நம்ம கோல்டு கலர் துணியை வந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம ரெண்டு லென்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம சம்சா மாடலில் தைப்போம் பார்த்தீங்களா, அது போல் நம்ம இதை வந்து வெட்டி தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துக்கிட்டு நம்ம இந்தாண்ட நெக்கு ஓரத்தில் அந்த கோல்டன் கலர் நம்ம வச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அங்கேயுமே வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருக்குது இல்லையா, அதுக்கு தான் வந்து நம்ம இப்போ இந்த டிசைனை வந்து ரெடி பண்ணுறோம் பாருங்கள். இது போல் நம்ம வந்து சம்சா மாடலை தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஒரு டிசைன் ப்ளவுஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கலருக்கு இந்த டிசைன் நல்லா இருக்குமா, இது வந்து இந்த ப்ளவுஸ்க்கு எடுக்குமா அப்படின்றதையுமே பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து டிசைன் வந்து சூஸ் பண்ணுங்கள். நான் கஸ்டமர்கிட்ட இதை காமிக்கும்போது அவங்களுமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் தச்சு கொடுத்ததுக்கப்புறமும் அதில் எப்படி இருந்ததோ அப்படியே நீங்கள் தச்சு கொடுத்துருக்குறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நான் அந்த பேரை கேட்குறதுக்கு தானே நமக்குமே ஆசை, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து நமக்குமே வந்து ரொம்பவும் ஒரு ஹாப்பியான விஷயம் தானே இல்லையா. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதில் வந்து அந்த நெக்கு ஓரத்தில் வந்து அந்த பிசுறு தெரியாமல் வந்து சுற்றியுமே கழுத்து ஓரத்தில் வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். தச்சு எடுத்துகிட்டு இது மேலே வந்து நம்ம இப்போ லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து நம்ம பிசுறு எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து கோல்டு கலர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம தான் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா ஏற்கனவே, நம்ம வந்து வேறு எதுவுமே நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, கோல்டே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கோல்டே வந்து நான் இதுக்கு சூஸ் பண்ணியிருந்தேன். டிசைன் வேறு லெவலில் இருந்துச்சு. ரெண்டுத்துக்குமே வந்து இப்போது மேலே வச்ச டிசைன்ஸு, கீழே வச்ச டிசைன்ஸ், இதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பீடு வச்சு தைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து முடிஞ்சிடுச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குது, இதுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க, இந்த டிசைன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து கழுத்து எட்ஜில் வந்து சின்னதாக, அதாவது கால் இன்ச்சு அளவு உள்ள லேஸ் வந்து வச்சு தைச்சிட்டேன். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த டிசைனுக்கு பக்கத்தில் நம்ம இந்த சம்சா மாடல் வச்சு தைச்சோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்குள்ள லேஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் பாருங்கள். பார்க்கும்போது ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த டிசைனை நீங்களும் சூஸ் பண்ணி தச்சு பார்த்துட்டு உங்கள் கஸ்டமருக்குமே நீங்களுமே வந்து தச்சு இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு அவங்கக்கிட்டமே ரிவ்யூ கேளுங்க. எப்படி நீங்கள் தச்சு போட்டால் தான் கஸ்டமருக்குமே வந்து இந்த டிசைன் நல்லா இருக்குது, நம்மளும் தைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோண ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் வந்து பீடு வச்சு தைச்சிக்கலாம். கோல்டு கலர் பீடு தான், 3 mm பீடு தான் நான் வந்து வச்சு தைச்சிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு டிசைன்ஸுக்குமே வச்சு நம்ம பீடு தைச்சிக்கலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் ரொம்ப கிராண்டாக இருக்குது அப்படின்னாலுமே நம்ம வந்து ஒன்றுக்கு மட்டும் பீடு வச்சு தைச்சிட்டு கூட ஒன்றில் வந்து சும்மாவாக அந்த கிளாத்து தூக்காமல் இருக்கிறதுக்கு வெறும் நூலாலே வந்து அப்படியே வச்சு தைச்சாலும் தைச்சிக்கலாம். ஏன்னா வந்து ஒரு சில பீடெல்லாம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது கருத்துரும் இல்லையா, அதனால் வந்து இது மாதிரியும் வந்து செய்யலாம். எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. டெய்லி உங்களுக்கு இதுக்கப்புறம் தினம் தினம் ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்களுமே பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் கஸ்டமருக்கு நீங்களுமே தச்சு நீங்களுமே ஒரு நல்ல ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கர்வத்தோடு சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.